Kannedhirey Thondrinal.
என்ன மருமகளே, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? அந்த சக்திய வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும்னு துடியா துடிச்சது நீதான். நாமளும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், எல்லாமே மொக்கையா போச்சு. இப்போ இந்த ஃபைல் விஷயத்துல தப்பிக்க முடியாத அளவுக்கு வசமா மாட்டினா. கடைசியில திட்டம் போட்ட நீயே அவளை காப்பாத்திட்டியே, ஏன் அப்படி பண்ண?
அத்த, நான் காரணம் இல்லாம ஏதாவது பண்ணுவேனா?
என்ன பெரிய பொல்லாத காரணம்?
ரத்தனம் சக்தியை கூட்டிட்டு போறத மட்டும்தான் நீங்க பாத்தீங்க. ஆனா நான் மம்மிய மட்டும்தான் பார்த்தேன். சக்தி இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தானா, சக்தி நீ அந்த ஆள் கூட போகாதன்னு மம்மியே சொல்லிருப்பாங்க அத்த.
உன் மம்மி எப்பவுமே அப்படிதானே சொல்லுவாங்க. முதல்ல நீ ஏன் அப்படி பண்ணேன்னு சொல்லு.
அங்கதான் விஷயமே இருக்கு. சக்தியை இங்க இருந்து அனுப்புறதுக்கு நாம என்னென்னமோ பிளான் பண்ணி அவளை மம்மி கிட்ட மாட்டி விட்டுருவோம். ஆனா மம்மி அவளை மன்னிச்சு வீட்லயே தான் வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு ஸ்பெஷலா என்ன காரணம் சொல்றது? உன் மம்மிக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
அது காரணம் இல்ல அத்த. சக்தியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக நாம தான் அவளை பிளான் பண்ணி மாட்டி விடுறோம்னு மம்மி சந்தேகப்படுறாங்களோன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் சக்தி மேல அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு.
உன் அம்மாவுக்கு நம்ம மேல சந்தேகம் இருக்குன்னா சொல்ற?
மம்மியோட மைண்ட் டிடெக்டிவ் மைண்ட் அத்த, அது எல்லாத்தையும் சந்தேகப்படும். அப்படி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்திருந்தா அதை உடைக்கிறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன். இப்போ அவங்க தெரிஞ்சிருப்பாங்கல்ல, அவளை வீட்டை விட்டு அனுப்புறது நம்ம நோக்கம் இல்லைன்னு. அது போதும் அத்தை நமக்கு. அடுத்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணி வசமா மாட்டி விட்டுட்டோம்னா மம்மி நிச்சயம் அவளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இதுதான் என்னோட திட்டமே.
மருமகளே, நீ இவ்ளோ டீப்பா யோசிக்கிறத பார்த்தா எனக்கே மலப்பா இருக்க.
அந்த சக்தி இங்க இருந்து ஒளிச்சு கட்டுறதுக்காக நான் இன்னும் எவ்வளவு டீப்பா வேணாலும் யோசிப்பேன் அத்தை.
நீ தான் பக்காவா பிளான் பண்ணிட்டல, சீக்கிரமே அவளுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். ம்?
என்னப்பா சொல்ற? ருத்ரா அம்மா சக்தியை திட்டினாங்களா?
ஆமாம்மா, ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் ஃபைலை நல்ல நேரம் பார்த்து சைன் பண்ணி என்கிட்ட கொடுத்து விடுறதுக்காக மேடம் என்னையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் பார்த்தா அந்த ஃபைலையே காணும்மா. மேடம் எப்பவுமே நல்ல நேரம் பார்த்து தான் புது அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஃபைல் திரும்ப அவங்க கைக்கு கிடைக்கிறப்பவே நல்ல நேரம் முடிஞ்சு போச்சுமா.
ஐயோ
அதனால தான் மேடம் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஐயோ, என் புள்ளைக்கு என்ன விஷ நேரம்னே தெரியலையே. ஏன்பா ருத்ரா அம்மா சக்தியை ரொம்ப திட்டினாங்களா?
திட்டு தானம்மா செய்வாங்க. 50 கோடி ரூபா ப்ராஜெக்ட்.
ஆனா சக்தி எப்படி இவ்வளோ கவனக்குறைவா எடுத்து போட்டான்னு தான் எனக்கு தெரியல.
என் மகளுக்கு ஏன் தான் இப்படி சோதனைக்கு மேல சோதனை வருதுன்னே தெரியல. என் வயித்துல பிறந்ததுனாலதான் என் புள்ளைக்கு இவ்ளோ கஷ்டம். அவளுக்கு அடைக்கலம் கொடுத்த ருத்ராமாவே இன்னைக்கு சக்தி மேல கோவப்பட்டிருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அம்மா, இன்னைக்கு சக்தி பண்ண தப்ப அனிதாவே பண்ணியிருந்தாலும் மேடம் இந்த மாதிரி தான் கோவப்பட்டிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான், அவங்க திட்ட தான் செய்வாங்க. நான் கூட வேலையில எவ்வளோ முறை தப்பு பண்ணி திட்டு வாங்கியிருக்கேன். ஆனா அதுக்காக என்ன தேவையில்லைன்னு வெளியில அனுப்பிட்டாங்க. அந்த நேரத்துக்கான கோவம் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்மா. மற்றபடி எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாங்கம்மா. இன்னும் சொல்ல போனா சக்தி மேல உங்களை விடவும் அவங்க பாசம் அதிகமாவே வச்சிருக்காங்க. அதனால பயப்படாம தைரியமா இருங்கம்மா.
நீ இப்ப சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு நிம்மதியே வந்திருக்கு.
ம் மேடம்.
உன்னை அப்படியே கண்ணத்துல அரையணும் போல இருக்கு. என்னோட இத்தனை வருஷ பிசினஸ் கேரியர்ல எந்த அக்ரிமெண்ட்டையும் நான் கெட்ட நேரத்துல சைன் பண்ணதில்ல. ஆனா அது இன்னைக்கு நடந்துருச்சு. அதுவும் ஒன்னால.
அந்த ஃபைல் பழைய பேப்பரோட போனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லம்மா. அதை இந்து அம்மாவும் அனிதா சின்னம்மாவும் தான் பண்ணிருக்காங்க. என்னோட புக்ஸுங்களை கூட பேப்பர் கார்கிட்ட எடுத்து போட்டாங்க. என்னால அவங்கள தடுக்க முடியல. ஒரு வேலைக்காரியா என்னோட வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. நான் உண்மையை சொன்னா என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை தான் வரும். அதனாலதாம்மா என்னால நடந்த எதையும் சொல்ல முடியல. அம்மா, உங்களுக்கு என் மேல இருக்கிற கோபத்தை நான் எப்படி தணிக்க போறேனே தெரியல.
சக்திய அப்பாவின்னு நினைச்சேன். ஆனா இவ்ளோ முட்டாளா இருக்காளே. முக்கியமான ஃபைலுன்னு கூட தெரியாம பழைய பேப்பரோட சேர்த்து போட்டிருக்கா.
ஆக்சுவலா உங்க பைக்லயே என்னை கூட்டிட்டு போய் காலேஜ்லயே ட்ராப் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன் தெரியுமா?
திவ்யாவுக்கு அருண் மேல விருப்பம் இருக்கு. ஆனா இவனுக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது. அப்படியே புரிஞ்சாலும் முதலாளி விட்டு பொண்ணுன்னு பயந்துகிட்டு விலகி போக தான் செய்வான். ஆனா நாம விடக்கூடாது. அருண் திவ்யாவை கண்டிப்பா லவ் பண்ணியே ஆகணும். அதுக்கான வேலையை இப்பவே ஆரம்பிச்சிடலாம். குளிச்சுக்கிட்டு இருக்கான், வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ம் 3 ரிங்ல ஃபோன் கட் பண்ணிட்டாங்க. யாரா இருக்கும்? அருண் தான் ஃபோன் பண்ணிருக்காரு. அப்புறம் ஏன் கட் பண்ணாரு? நாம பண்ணுவோம். ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டாரே. என் கூட பேசணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு, ஆனா கூச்சம் தடுக்குது. அதனால தான் எப்போவும் மிஸ்ட் காலாக கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் மிஸ்ட் கால் பார்ட்டினா நான் ஃபுல் ரிங் பார்ட்டி. நீங்கள் ஃபோன் எடுக்கிற வரைக்கும் நான் கால் பண்ணிட்டே தான் இருப்பேன்.
திவ்யா காலே தான் கால் பண்ணிட்டா.
சொல்லுங்க திவ்யா.
நான் என்ன சொல்றது, நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே மிஸ் கால் பண்ணீங்க.
திவ்யா, என்ன சொல்றீங்க? நான் மிஸ் கால் கொடுத்தனா? இல்ல திவ்யா.
அப்படின்னா நான் போய் சொல்றேனா? என் கூட பேசணும்னு ஃபோன் பண்ணீங்க, அப்புறம் கூச்சப்பட்டுட்டு கட் பண்ணிட்டீங்க. நான் சொல்றது சரிதானே?
ஐயோ, அப்படிலாம் சத்தியமா கிடையாதுங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ. ம், கட் பண்ணிட்டா விட்டுருவேனா? ம்.
சொல்லுங்க திவ்யா.
ஹலோ, இப்போ எதுக்கு ஃபோனை கட் பண்ணீங்க?
தப்பா எடுத்துக்காதீங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதான் கால் ஹிஸ்டரியை செக் பண்ணி பார்த்தேன். ஆனா அதுல உங்க நம்பரே இல்லையே.
என்னது, நம்பரு இல்லையா? அது எப்படி இல்லாம போகும்? இதுல இருந்தே தெரியுது நீங்க எவ்வளவு பொய் சொல்றீங்கன்னு.
என்ன நம்புங்க திவ்யா, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நான் இப்பதான் குளிச்சுட்டு பாத்ரூம்ல இருந்து வெளியில வரேன். வந்ததும் உங்க ஃபோன் வந்துச்சு, உடனே அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஏன் உங்களுக்கு மிஸ்ட் கால் கொடுக்க போறேன்?
ஐயையோ, ரொம்ப நல்லவரு. சரி, அது இருக்கட்டும். என் ஸ்கூட்டரை மெக்கானிக் கிட்ட கொடுத்து சரி பண்ணீங்களா இல்லையா?
ஆ, சரி பண்ணியாச்சு. எங்க வீட்டில் தான் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்.
ம், வாங்க வாங்க, I am waiting. ம்.
திவ்யாவுக்கு நான் ஃபோன் பண்ணவே இல்லை. ஆனா மிஸ்ட் கால் வந்ததா சொல்றாங்க. எப்படி? அவங்களும் பொய் சொல்ல மாட்டாங்க, நாமளும் ஃபோன் பண்ணல. அப்புறம் எப்படி அவங்களுக்கு கால் போச்சு?
இதுக்கே டென்ஷன் ஆனா எப்படி? இது வெறும் ஆரம்பம் தானே. ஒன்னு அந்த திவ்யாவோட மனசுக்குள்ள ஒட்ட வைக்கிற வரைக்கும் நான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
என்னங்க?
ஆ சொல்லு சீதா.
அங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அருண் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டானான்னு பார்த்தேன். அவன் ஆஃபீஸ் போறப்போ நானும் அவன் கூடயே போயிடலாம்ல, அதுக்காகம்மா.
அது என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா? நீங்க எப்பவும் பஸ்லயோ இல்ல ஷேர் ஆட்டோலயோ தானே போவீங்க. இன்னைக்கும் அப்படியே போக வேண்டியதானே? அவனை ஏன் எதிர்பார்க்கறீங்க?
ஒரு ஆசை, அதான் எதிர்பார்த்தேன். சரி விடுமா, நான் எப்பவும் போலயே போய்க்கிறேன். வரேம்மா.
ம்.
மா,
ஆ, என்னப்பா?
என் ஃபோன்லேருந்து யாருக்காவது ஃபோன் பண்ணீங்களா?
இல்லப்பா, உன் போன்ல இருந்து நான் யாருக்கு கால் பண்ண போறேன்? அருண், அப்பா உன் கூட பைக்ல வரணும்னு ஆசைப்படுறாரு. அவரையும் உன் கூட கூட்டிட்டு போப்பா.
சொன்னாலும் சொல்லாட்டியும் இன்னைக்கு இவர் வண்டியில தான் போயாகணும். திவ்யாவோட டூ வீலர் நம்ம வீட்டில் தான்மா இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கணும். நான் என் வண்டியில போறேன், இவரை திவ்யாவோட வண்டி எடுத்துட்டு போக சொல்லுங்க. இந்தாங்க கீ, வண்டி எடுத்துட்டு போக சொல்லுங்க.
இந்தாங்க.
இல்லம்மா, எனக்கு சின்ன வண்டிலாம் ஓட்ட தெரியாது. அவன் வண்டியை வேணா நான் எடுத்துட்டு போறேன். அந்த பொண்ணு வண்டியை அவனை எடுத்துட்டு போக சொல்லு.
மா, இவர் டிரைவர் தானம்மா, வித்தவுட் கியர் வண்டியில ஓட்ட தெரியாதாம்மா? இந்தாங்கம்மா.
ஏன் அவன் நேரடியா என்கிட்ட சாவி கொடுக்க மாட்டானாமா?
மா, நான் அவர்கிட்ட எப்போ பேசணுங்கிறது எனக்கு தெரியும். பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைங்க.
ஏங்க, போக போக சரியாயிடுவாங்க. நீங்க கிளம்புங்க. ம் ம்.
சரி.
சக்தி, சக்தி, கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாமா.
இதோ உடனே எடுத்துட்டு வரேம்மா.
நேத்து நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ஐயோ அத்தை, பாவம் அழுதுட்டு இருக்கா அத்தை.
அழதான செய்வா அனிதா. உன்னோட அம்மா அவளுக்கு அந்த அளவுக்கு ரிவீட் அடிச்சிருக்காங்க. அதுக்குதான் தனியா நின்னு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கா. நான் சொல்றது சரிதானே சக்தி மேடம்?
சக்தி, உனக்கு இந்த அழுகையெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய இருக்கு. உங்க அப்பா உன்னை வீட்டுக்கு கூப்பிட நான் தடுத்ததுனால உன் மேல மனசிறங்கிட்டேன்னு மட்டும் நினைச்சிடாத. அதுக்கு பின்னாடியே ஒரு காரணம் இருக்கு. அது உனக்கு புரியறப்போ நீ மரண அடி வாங்கிருப்ப.
இங்க பாரு, இனிமே ருத்ராவோட ரூம் பக்கம் நீ போகவே கூடாது. இந்த கிச்சன்ல மட்டும்தான் இருக்கணும். இங்க இருக்கிற வேலையை மட்டும்தான் செய்யணும். இத விட்டு நீ வெளியில வரவே கூடாது, புரிஞ்சுதா?
ஹேய், அத்தை சொல்றதுக்கு சரின்னு சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்க. நாங்க சொல்றதை கேட்க மாட்டியா?
கண்டிப்பா கேப்பேன் சின்னம்மா.
கிச்சனை விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியும் எங்க பேச்சு மதிக்காம காஃபி எடுத்துட்டு போறல.
நானா எடுத்துட்டு போல சின்னம்மா, ருத்ராம்மா தான் கேட்டாங்க.
அவங்க கேட்டா சரின்னு சொல்லிட்டு அத ரோகிணி கிட்டயோ இல்ல கோமதி கிட்டயோ எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கணும். நீ எப்படி எடுத்துட்டு போவ?
அம்மா, அவங்க என்கிட்ட கேட்டா நான் தானம்மா எடுத்துட்டு போகணும்.
ஏய், என்ன பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்க? அப்படியே விட்டு.
சரிங்கம்மா, இனிமே நீங்க சொன்ன மாதிரி நான் கிச்சன்லயே இருந்துக்கிறேன். இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நான் அம்மாவுக்கு போய் காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம். ரோகிணி, இங்க வா.
அம்மா சொல்லுங்கம்மா.
இத வாங்கிட்டு போய் ருத்ரா கிட்ட கொடு. சக்தி எங்கன்னு கேட்டா அவ கிச்சன் வேலையில பிஸியா இருக்கா, அதனால என் கிட்ட கொடுத்து அனுப்புனான்னு சொல்லு.
ம் சரிங்கம்மா.
வாங்கிட்டு போ.
அத்தை, இவளுக்கு கிச்சன் வேலையெல்லாம் பத்தாது, நல்லா ஹெவியா வேலை கொடுக்கணும்.
குடுத்துருவோம் மருமகளே. ஏய், ஸ்டோர் ரூமுக்கு போய் அங்க இருக்கிற ஒட்டடையெல்லாம் அடிச்சு தொடச்சு சுத்தமா பல பலன்னு கூட்டி பெருக்கி கிளீன் பண்ணி வைக்கணும். அத முடிச்சிட்டு வா. அடுத்து என்ன வேலைன்னு நாங்க யோசிச்சு வைக்கிறோம். போ போ.
அம்மா காஃபி.
நான் சக்தி கிட்ட தானே கேட்டேன், அவ ஏன் வரல?
அவளுக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்குமா, அதனால தான் என்கிட்ட கொடுத்துட்டா.
ஓ, எனக்கு காஃபி கொடுக்கறத விட அவளுக்கு கிச்சன்ல வேலை இருக்கா? நேத்து அவளை திட்டினல்ல, அந்த வருத்தம் அவளுக்கு. தப்பு பண்ணா திட்டதான் செய்வாங்க, கொஞ்சவா செய்வாங்க. இந்த மாதிரி இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்கிட்ட வீராப்பா இருக்கான்னு நானும் பாக்குறேன்.
இந்தாங்க திவ்யா.
Thanks.
இதுக்கெல்லாம் எதுக்குங்க thanks?
இதுக்கு தான் thanks சொல்லணும். அதுக்காக தான் அந்த வார்த்தை இருக்கு. ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணா thanks சொல்லணும் தானே?
ஆமா, சொல்லணும் தான்.
அதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். வண்டி பிரேக் டவுன் ஆகி உங்ககிட்ட கொடுக்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா இப்ப புது வண்டி மாதிரி ஆயிடுச்சு.
வாட்டர் சர்வீஸ் பண்ணிருக்குங்க.
இதுக்கு கூட உங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம். ஆனா நீங்க விரும்ப மாட்டீங்க. அதனால தேங்க்ஸை கேன்சல் பண்ணிடுறேன்.
என்ன ரொம்ப தான் கலாய்க்கிறீங்க.
ஹோ, நான் உங்களை கலாய்க்கிறேங்கிற விஷயம் புரியுதா? பரவாயில்லையே, சூப்பர்.
என் பையன் பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் பேச மாட்டாமா, ரொம்ப கூச்சப்படுவான்.
சரி, சர்வீஸ் பண்ணதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லுங்க. அம்மா கிட்ட பணம் வாங்கி கொடுக்குறேன்.
இல்ல திவ்யா, பணமெல்லாம் வேணாம்.
ஏன் வேணான்றீங்க? உங்க பணத்தை தானே செலவு பண்ணிருப்பீங்க.
பெருசா எதுவும் செலவு பண்ணல.
ஓகே, இந்தாங்க.
என்னது?
அட வாங்கி பிரிச்சு பாருங்க.
வாங்கடா. ஐயோ
அது உங்களுக்கு தான். நல்லா இருக்கா?
ஐயோ, எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்? என்கிட்ட தான் ஆல்ரெடி இருக்கே.
எது இதுவா? இன்னைக்கோ நாளைக்கோன்னு பிஞ்சு போற நிலைமையில இருக்கு. அதுக்கு தான் உங்களுக்காக புதுசா வாங்கிட்டு வந்தேன்.
என்கிட்ட இருக்கிற இதுவே நல்லாதாங்க இருக்கு. எனக்கு இதுவே போதும். எனக்கு வேணாங்க, ப்ளீஸ்.
டேய், பெரிய இடத்த பொண்ணு பிரியமா ஒரு பொருளை கொடுத்தா வாங்கிக்கணும்டா, வேண்டான்னு சொல்லக்கூடாது. இவனை
நீங்க யார்கிட்டயும் எதையும் ஃப்ரீயா வாங்க மாட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க அத்தை கிட்ட சொல்லி அடுத்த மாச சம்பளத்துல இதுக்கான அமௌண்ட்டை பிடிக்க சொல்லிடுறேன். ஆனா இந்த ப்ளூடூத்தை நீங்க தான் வச்சுக்கணும்.
சக்தி,
சின்னையா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? நீங்க வெளியில போங்க.
என்ன சக்தி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இங்க வந்தேன். என்ன வெளியே போக சொல்றியே? உன்ன மாதிரி அழகான வில்லேஜ் தேவதைக்கு என்னால உதவி பண்ணாம இருக்கவே முடியாது.
என்ன விடுங்க சின்னையா.